யோ நாட்டாம, ஊருக்குள்ளே இருக்காதயா, உலக நியூஸ் தெரிஞ்சுக்கய்யா. தமிழில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி படமான கைதி படம் மலேசியாவில் மலாய் மொழியில் அப்படியே ரீமேக் பண்ணியிருக்காங்க. படம் அருமையாக வந்திருக்கு. படம் சூப்பராக வந்திருக்கு. நான் ட்ரைலர் பார்த்தேன். ட்ரைலர்லேயே வந்து கார்த்திக் சாரே மிஞ்சுற அளவுக்கு ஃபைட்டிங் பயங்கரமாக பண்ணியிருக்காப்புல. இந்த மலாயில் நடிச்சிருக்க ஒரு ஹீரோ. சூப்பராக படம் வந்திருக்கு. படத்தை போய் பார்க்கணும். ஆனால் மலாய் மொழி எனக்கு தெரியாது. இப்போ தான் வந்திருக்கனால கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சது மூணே மூணு வார்த்தை தான், அதை சொல்ல விரும்பலை. இருந்தாலும் படம் நல்லா வந்திருக்கு. படம் அருமையாக எடுத்திருக்காங்க. கார்த்திக் சார் கூட இங்கே வந்திருந்தார், மலேசியா வந்திருந்தார். ஃபோனில் தான் பார்த்தேன், டிக்டாக்கில் பார்த்தேன். ஆனால் மற்றபடி படம் ட்ரைலர் பயங்கரமாக எடுத்திருக்காங்க. இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆயிருச்சு. படம் ரிலீஸ் ஆகி 10க்கு 8 மார்க் கொடுத்துருக்காங்களாம். படம் சூப்பராக இருக்குன்ட்டுருக்காங்க. எல்லோரும் பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. படத்தை பார்ப்போம். தமிழ் சினிமா நல்லா வளர்ந்துருக்கு, அருமையான வளர்ச்சி. அது போத்துக்கு இந்த படத்தை எடுத்த லோகேஷ் கனகராஜுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். ஏன்னா அவர் இந்த மாதிரி ஒரு கதையை சூஸ் பண்ணி எடுத்தனால தான் மலாய் மொழியில், அதுவும் மலேசியாவில் அந்த படத்தை ரீமேக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. யோ நாட்டாம, செவத்திலே உட்காந்துருக்காம எந்திரிச்சு பாரியா. எவன் எவனோட ஓடுறேன், எவன் எவனோட ஓடுறேன், இப்படியே திரிஞ்சுக்கிட்டே தெரியாத, எதில் வருமானம் வரும்னு தெரியாத. இந்த மாதிரி உலக அரசியல் தெரிஞ்சுக்க, உலக நியூஸ் தெரிஞ்சுக்க, உருப்புறதுக்கு வழியை பாரியா நாட்டாம.